அதிகமான விவாகரத்து நடப்பதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். முன்காலங்களில் கணவன் வேலைக்கு போய்விட்டு களைப்புடன் வீட்டிற்கு வரும்போது மனைவியின் அன்பான உபசரிப்பில் களைப்பு மறந்து விடுகிறது. வேலை செய்யும் இடத்தில் ஏதாவது மன உளைச்சல் ஏற்படும் படியான நிகழ்வுகள் நடந்தால் அதை மனைவியிடம் பகிர்ந்து கொள்ளும்போது அவனுக்குண்டான காயம் தன்னாலே மறைந்து விடுகிறது. ஆனால் இப்போது கணவனும் மனைவியும் வேலைக்கு போவதனால் அவர்கள் வேலை செய்யுமிடத்தில் இருவருக்குமே பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பிருக்கிறது. அதை அவர்கள் வீட்டில் வந்து தங்களது துணையிடம் பகிர்ந்து கொள்ளும்போது துணைவரால் அதை முழு மனதுடன் கேட்க முடியாமல் போகிறது. அது மட்டுமல்லாமல் சோர்ந்து போய் வரும் தங்களது துணைக்கு ஆறுதலாக பேச முடிவதில்லை. இருவருமே மன அழுத்தத்துடன் வருகிறார்கள். அதனால் ஒருவரையொருவர் புரிந்து கொள்வதற்கு நேரம் கிடைக்காமல் அடுத்தடுத்து புது புது பிரச்சனைகள் வந்து விடுகிறது. இதற்கு இடையில் குழந்தைகள் அப்பா அம்மா இருவருவருக்குமிடையில் என்ன நடக்கிறது என்றே தெரியாமல் பரிதவித்து போகிறார்கள். இறுதியில் கணவனும் மனைவியும் விவாகரத்து தான் தீர்வாகும் என்ற முடிவுக்கு வருகிறார்கள். அம்மி மிதித்து அருந்ததி பார்த்ததெல்லாம் ஒரு சடங்காக போய் விடுகிறது. பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளின் நல்வாழ்விற்காக பாடுபடும் நீங்கள் கொஞ்சம் பாசத்தையும் பிள்ளைகளுக்கு கொடுங்கள். நீங்கள் கொஞ்சம் வசதியுள்ள குடும்பத்திலுள்ள பெண்மணி என்றால் குடும்பத்தில் அன்பு நிறைந்து நிற்பதற்காக உங்கள் வேலையை தியாகம் செய்து பாருங்களேன். இது ஒரு பெரிய உளவியல் விஷயம். இங்கு சுருக்கமாக கூறியுள்ளோம்.